வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
பெண்களே, அந்தரங்க பகுதியில் வீசும் துர்நாற்றத்தை போக்கும் ஒரு அற்புத வழி இதோ. பெண்களின் உடலிலேயே அந்தரங்க பகுதிதான் மிகவும் சென்சிட்டிவானது. மேலும் இப்பகுதியை எப்போதும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டியதும் அவசியம். அதற்காக இப்பகுதிக்கு சோப்புகளை பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினால் அதில் உள்ள கெமிக்கல் அந்தரங்க பகுதியை கருமையாக பாதித்து நோய் தொற்றுகளுக்கும் வழிவகுக்கும். எனவே அந்தரங்க பகுதியில் வீசும் துர்நாற்றத்தை போக்க வாசனை மிக்க சோப்புகளை பயன்படுத்தாமல் இயற்கை பொருட்களால் அந்தரங்க பகுதியை சுத்தம் செய்வதே நல்லது. இங்கு பெண்களின் அந்தரங்க பகுதியில் வீசும் துர்நாற்றத்தை போக்கும் ஒரு அற்புத பொருள் குறித்தும் எப்படி பயன்படுத்துவது என்றும் காணலாம்.
T V dot com.
எலுமிச்சை மற்றும் அதன் இலைகள். எலுமிச்சையின் இலை மற்றும் பழத்தில் லெமோனின் என்னும் பொருள் உள்ளது. இது பெண்களின் அந்தரங்க உறுப்பை தாக்கும் நோய்க்கிருமிகளின் தாக்கத்தை குறைத்து யோனி பகுதியில் வீசும் துர்நாற்றத்தை போக்கும். முக்கியமாக இது யோனியின் பீகச்சளவை சீராக பராமரித்து யோனி பகுதியை எப்போதும் சுத்தமாக வைத்துக் கொள்ளும். தேவையான பொருட்கள்: எலுமிச்சை இலைகள் பத்து, தண்ணீர் ஒரு டம்ளர். செய்முறை: எலுமிச்சை இலைகளை நன்கு நீரில் கழுவி நன்கு அரைத்து ஒரு டம்ளர் நீர் சேர்த்து கலந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அடுப்பில் வைத்து சூடேற்றி நீர் பச்சையானதும் இறக்கி குளிர வைத்து வடிகட்டி கொள்ள வேண்டும். பயன்படுத்தும் முறை: தயாரித்து வைத்துள்ள எலுமிச்சை நீரை கொண்டு தினமும் அந்தரங்க பகுதியை கழுவி பின் சுத்தமான நீரால் கழுவ வேண்டும். இதனால் யோனி பகுதியில் உள்ள தொற்றுகள் நீங்குவதோடு துர்நாற்றமும் போய்விடும். குறிப்பு: எலுமிச்சை இலை நீரை சூடாக அந்தரங்க பகுதியில் பயன்படுத்த வேண்டாம். ஒருவேளை உங்கள் யோனி பகுதி மிகவும் சென்சிட்டிவானது என்றால் மருத்துவரை அணுகி அவரிடம் கேட்டுக்கொண்டு பின் பயன்படுத்துங்கள். இல்லாவிட்டால் எலுமிச்சையில் உள்ள சிட்ரிக் அமிலம் யோனி பகுதியில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்திவிடும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.